12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் பொறியியல் கல்லூரிகளில் மாணவர்கள் ஆர்வமுடன் சேர்ந்து வருகின்றனர். பொறியியல் படிப்பில் சேர விரும்பும் மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டியது என்ன என்பது குறித்து அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
ஒரு கல்லூரியில் போய் ஜாயின் பண்ணும்போது அந்த கல்லூரியில் உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் மோஸ்ட்லி நிறைய காலேஜில் இருக்குது. ஒரு 80% காலேஜில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு டீச்சர்ஸ் ரிக்குவயர்மெண்ட்டு பார்த்தோம்னா, டீச்சர்ஸ் அவைலபிலிட்டி பார்த்தோம்னா ஒரு 40% காலேஜில் தான் நல்ல டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. அந்த காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் நாலேஜ், காலேஜில் படிக்கிறதுனால ஒரு நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர்லாம் நடக்கும். ஆனால் இன்ஜினியரிங் படித்தாச்சுன்னா கண்டிப்பாக மேத்தமெட்டிக்ஸ் ரிக்குவயர்மெண்ட்டு அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு மேத்தமெட்டிக்ஸில் மார்க் 12th கம்மியாக இருந்துட்டு இன்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு பதிலாக பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலாம். சஜஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறது என்னென்னா, டீச்சர்ஸ் ஒரு காலேஜில் கரெக்டாக இருக்காங்களான்னு பார்க்கணும். டீச்சர்ஸ் குவாலிட்டி டீச்சர்ஸ் இல்லாமல் ஒரு காலேஜில் சேரக்கூடாது. பிறகு தன்னோட கம்பீட்டன்சி, நமக்கு மேத்தமெட்டிக்ஸ்லாம் நல்லா இருந்தாங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜில் சேருங்க. அல்லது BVoc degree, BSc degree, even diploma கூட படிச்சுட்டு போகலாம். அங்கே வந்து மேத்தமெட்டிக்ஸ் ரிக்குவயர்மெண்ட்டு ரொம்ப இருக்காது. அதுதான் ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும்னா மேத்தமெட்டிக்ஸில் ஒரு 80 மார்க்காவது இல்லாத ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்ணுறது அட்வைசபிளே கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.